City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
Tamil மண்ணில் முருகப்பெருமானுடைய சக்தி என்பது தன்னிகரற்றது. முருகப்பெருமான் பாரத தேசத்தினுடைய வடபாகங்களில் கார்த்திக்காக கொண்டாடப்படுகிறார். ஆனால் நம்முடைய தமிழ் மண்ணில் கந்தனாக கொண்டாடப்படுகிறார். ஆனால் முருகனுக்குரிய 6 படை வீடுகளும் தமிழ் மண்ணிலேதான் அமைந்திருக்கிறது. அதுதான் சிறப்பிலும் சிறப்பு. இன்றைக்கு இந்து முன்னணி அந்த 6 படை வீட்டையும் மதுரை மீனாட்சி அம்மனுடைய புதல்வனாகிய கந்தனை 6 படையிலிருந்தும் மதுரைக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். இது மிகுந்த பாராட்டுக்குரியது. அதனால்தான் இன்றைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் தினந்தோறும் இந்த இறைவனை இந்த இடத்திலே வழிபட வேண்டும் என்று தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு மிகச் சிறப்பாக முருகப்பெருமானுடைய இந்த நிகழ்ச்சி அற்புதமாக நடைபெற்று வருகிறது.
சார், இந்த ஆன்மீக மாநாடுங்கிறது அரசியல் மாநாடான்னு சொல்லி சில பேர் பரப்பிட்டு இருக்காங்க.
உண்மைதான், ஆன்மீகமும் அரசியலும் கலந்துதானே தமிழகத்தில் ஆரம்ப காலம் மட்டும் இருக்கிறது. கடவுள் இல்லை என்று சொல்வது கூட ஆன்மீகம் இல்லை என்று சொல்வதிலே இருந்துதானே திராவிட முன்னேற்ற கழகமே பிறந்திருக்கிறது. ஆகவே யாரெல்லாம் ஆன்மீகத்துக்கு எதிராக குரல் கொடுப்பதாக சொல்லி ஆட்சிக்கு வந்தார்களோ அதற்கு பதிலாக இன்றைக்கு மாற்று ஒரு கருத்து ஆன்மீகத்தை சொல்லி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது தவறு என்று நான் கருதவில்லை.
இந்த மாநாடு தமிழ்நாட்டில் வருகின்ற 26ல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறேன்.
ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி கவசத்தை மிக கேவலமாக பேசிய நேரத்திலேயே தமிழர்கள் வீறு கொண்டு எழுந்தார்கள். உண்மையில் முருகப்பெருமானை தேவையில்லாமல் யாரும் தொடக்கூடாது என்பதைத்தான் இந்த மாநாடு பறைசாற்றுகிறது. இறை அருள் என்பது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். யாரெல்லாம் முருகனை வசைபாடினார்களோ அவர்களுக்கு கூட கிடைக்க வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன்.
நாளைக்கு 5 லட்சம் பேர் கந்த சஷ்டி கவசம் படிக்கிறாங்க.
முருகனை கும்பிட்டால் மத கலவரம் வந்துவிடும் என்றால் இயேசுவை கும்பிட்டால் வராதா? அல்லாவை கும்பிட்டால் வராதா?
அவரவர்களுடைய தெய்வத்தை அவரவர்கள் விரும்பிய வகையில் முழுமையாக வேண்டுவதற்கும் பிரார்த்திப்பதற்கும் கொண்டாடுவதற்கும் அரசியல் சாசனம் முழு உரிமையை தந்திருக்கிறது. அது முருகனாக இருந்தாலும் சரி, அல்லாவாக இருந்தாலும் சரி, இயேசுவாக இருந்தாலும் சரி.
அது அரசியல் கட்சிகள் பயன்படுத்துறதுக்கு அரசு இடம் கொடுத்துட்டாங்க.
அரசியல் கட்சிகள் பயன்படுத்திக் கொள்வதற்கு அரசியல் சாசனத்தில் எதுவும் சொல்லப்படவில்லை.
பயன்படுத்த
ஆனால் நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன். யாரெல்லாம் மதசார்பற்ற தன்மை பேசுகிறார்களோ, மகாராஷ்டிரத்திலே ஒரு பாராளுமன்றம் தொகுதி 7 சட்டமன்றங்களை உள்ளடக்கியது தான் ஒரு பாராளுமன்றம். மகாராஷ்டிரத்தில் 6 சட்டமன்றங்களிலே ஒரு கட்சி முன்னணியிலே இருக்கிறது. ஒரே ஒரு சட்டமன்றத்திலே மட்டும் முன்னணியிலே வந்த கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இங்கே மதம் பயன்படுத்தப்படவில்லையா?
இல்ல, தமிழ்நாடு வேற இல்ல சார்.
தமிழ்நாடு வேற என்ன? தமிழ்நாடு தனி நாடா?
கந்தசஷ்டி கவசத்தை அவங்க தமிழ்நாடு இல்லம்மா.
இல்லை இல்லை, தமிழ்நாடு தனி நாடா? நீங்க என்ன தமிழ்நாட்டில் முருகனை எப்படி வேண்டுமானாலும் பேசுவீர்கள், எவ்வளவு வேணாலும் வசைபாடுவீர்கள், பார்த்து கொண்டிருக்க வேண்டுமா? கந்த சஷ்டி கவசத்தை யார் கந்த சஷ்டி கவசத்தை எதற்காக திட்டினார்கள், எதற்காக வசைபாடினார்கள்?
யாரு சார் வசமா எப்ப 60 வருஷம் மாதிரி நடந்தா சொல்றீங்க? 60 வருஷம் மாதிரி நடந்தா சொல்றீங்களா?
60 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது.
திமுக ஆட்சி பொறுப்பா இருக்கு.
நீங்கள் தமிழகத்தில் எத்தனை ஆண்டுகளாக குடியிருக்கிறீர்கள்?
இல்ல, யாரு சார் வசம்?
உங்களுக்கு வயதை பார்த்தாலே 60 இல்லையே.
சரியா?
உங்களுக்கு வயதை பார்த்தாலே 60 இல்லையே. ஆனால் பொய்யை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கூட பொருந்து சொல்ல வேண்டும். ஆனால் நீங்கள் சொல்கின்ற பொய் யார் வசைபாடினால் தானே நம்முடைய மத்திய அமைச்சர் முருகன் அவர்கள் வேலை தூக்கி கொண்டு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போனார்.
யாரு வசமா?
அந்த வேல் பயணத்திலே நானும் கூட கலந்து கொண்டேன். அப்பொழுது நான் ஆளுநர் அல்ல, அதனால் நானும் கூட கலந்து கொண்டேன்.
திருமாவளவன் வந்து இந்த மாணவர்களுக்காக போராடினாரு. போராடிட்டு திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு அதுக்கு முன்னாடி போயிட்டு விபூதி அடிச்சுட்டு இந்த மாதிரிலாம் வர்றாப்புல. அதை பத்தி
அதை விபூதி வைப்பது அவரை பொறுத்தளவில் ஒரு புரட்சி, விபூதியை அழிப்பது என்பது என்னை பொறுத்தளவில் அது புரட்சி அல்ல.
முக்குலத்து சமுதாயத்தை வளைச்சு போடுறதுக்கு இங்க முருக பக்தர் மாநாடு நடத்துறாங்கன்னு சொல்லி திருமாவளவன் சொல்றாரு சார். உங்க கருத்து?
இவர் எந்த ஜாதியை வளைப்பதற்காக அல்லும் பகலும் பாடுபடுகிறார்? முருக பக்தர்களில் முதன்மையானவர் தேவரையா அவர்கள், அது யாராலும் மறுக்க முடியாது. ஆகவே முருகனை கும்பிடுபவர்கள் எல்லாம் தேவரை உயர்வாகத்தான் நினைப்பார்கள். அவர் எந்த ஜாதியை சேர்ந்தவராக இருந்தாலும் நேதாஜி அவர்களுடைய தளபதி தேவரையா என்று யாரெல்லாம் நினைக்கின்றார்களோ அவர்களெல்லாம் தேவரை உயர்வாக மதிப்பார்கள். தேவரை யாரெல்லாம் உயர்வாக மதிக்கிறார்களோ அவர்களெல்லாம் முருகனையும் வணங்குவார்கள்.
கடைசியாக சில பேர் ஆறுபடை முருகனை குஜராத்துக்கு எடுத்துச் செல்வார்களா என்று கேட்டார்கள். நான் உண்மையிலேயே இங்கே வந்த பின்புதான் குஜராத்திற்கும் ஆறுபடை வீடு முருகனை எப்படி எடுத்துச் செல்வது என்பதை புரிந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நான் நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சரை கேட்டுக்கொள்வதெல்லாம், இங்கே இருப்பதை போன்று இந்து அறநிலையத்துறையின் சார்பாக நீங்கள் மகாராஷ்டிரத்திலே கூட ஒரு மகத்தான விழாவை ஏற்பாடு செய்ய வேண்டும். பழனி முருகனிடத்திலே வருகின்ற அந்த பணத்தை வைத்து மிகச் சிறப்பாக செய்யலாம். அதை நீங்கள் செய்வதற்கு முன் வருகிற பொழுது உங்களோடு நானும் களத்திலே நிற்பேன் என்று உறுதி கூறுகிறேன்.
நாளைக்கு 5 லட்சம் பேர் பரீட்சை படிக்கிறாங்க.
நாளை லட்சக்கணக்கான பேர் இந்த இடத்திலே கூடி 5 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் கந்த சஷ்டி கவசத்தை ஒரே நேரத்தில் பிரார்த்திக்கிறார்கள், பாடுகிறார்கள். அதுவே இந்த மண்ணில் மகத்தான கடவுள் முருகன். தமிழையும் முருகனையும் ஒருபோதும் பிரிக்க இயலாது என்பதை நிரூபிக்கப் போகிறது.
சார், இந்த தமிழ் கடவுள் முருகனுக்கு வந்து குடமுழுக்கு வந்து தமிழில் தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு கோரிக்கை வந்து எழுந்து வந்துருக்கு. தமிழிலும் நடத்தப்படும் அப்படின்னு அறநிலையத்துறை அமைச்சர் சொல்றாரு. சமஸ்கிருதத்தை ரெண்டாவது மொழியா வச்சு நடத்துங்க அப்படின்னு சொல்லி முருகன் அந்த பக்தர்கள் சொல்றாங்க.
காலம் காலமாக ஒன்று பின்பற்றப்பட்டு வருகிறது. அது முறையாக பின்பற்றப்பட வேண்டும் என்பதுதான். சமஸ்கிருதத்திலே சொன்னாலும் தமிழிலே சொன்னாலும் அது இறைவனை வழிபடுவது என்பது உள்ளத்தில் ஒரு நேர்மை, உள்ளத்தில் தனிநபர் ஒழுக்கம், தன்னைத்தானே ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்காகத்தான். எந்த மொழியிலே இறைவனை வழிபட்டாலும், உருதிலே வழிபட்டாலும் அல்லது அரேபிய மொழியிலே வழிபட்டாலும் வழிபடுவதனுடைய நோக்கம் தன்னைத்தானே ஒவ்வொரு தனி மனிதனும் ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான்.